உங்களோட அன்னதான வீடியோங்கள்லாம் பார்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற அன்னதானத்தோட மகிமையும் அதுவும் இல்லாமல் அந்த அன்னதானத்தில் நாங்கள் பங்காற்றுறதுக்கு என்ன செய்யணுன்றதும் சொல்லுங்கள்.
ஓகே, விரிவாக சொல்கிறேன். நம்மளுடைய பிறப்புக்கு காரணம் என்னன்னா கர்மாவும் ஆசையும் தான் பிறப்புக்கு காரணம். நம்ம பிறக்கிறது ஆசைக்காகவும் கர்மாக்காகவும். புத்தர் கூட சொல்லுவார், ஆசையே துன்பத்துக்கெல்லாம் காரணம்னு. இந்த ஆசை வந்து பூர்த்தி ஆகலைன்னா ஆத்மா சாந்தி அடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட ஆசைக்காகவும் கர்மாக்காகவும் தான் பிறக்கிறோம். கர்மா ரெண்டு வகை. ஒன்று துர்கர்மா, பாவங்களினால் ஏற்படக்கூடிய தீமைகளை அனுபவிப்பது ஒரு கர்மா பலன். இன்னொன்று புண்ணியங்களுக்காக சுக சௌகரியமாக வாழக்கூடிய ஒரு பலன், அது புண்ணிய கர்மா. ஆக ரெண்டு விதமான கர்மா இருக்குது. அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறக்கிறோம். எல்லாம் சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, நமக்கு தேவையில்லை. சில பேர் நல்லா வாழ்ந்துட்டு அப்புறம் கெட்டுருவாங்க. ஏன்னா அவங்களோட யோகம்லாம் காலியாக போயிடுச்சுன்னு அர்த்தம். அவங்க புண்ணிய பலம்லாம் காலி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் கெட்டுப்படும். அப்போல்லாம் காலி ஆகுமாண்ணா? கண்டிப்பாக காலி ஆகும். சில பேருக்கு புத்திர பாக்கியெல்லாம் கூட நல்லா பிறந்து வளர்ந்து குழந்தை குட்டியாக இருக்கும்போது இந்த குழந்தைய இழந்துட்டுலாம் வருத்தப்படுறவங்கெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் புண்ணிய பலம் காலியாக போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதனால் ஏற்படக்கூடிய அசம்பாவதான்னு அர்த்தம். இன்னொன்று, ஆசை இருக்குது, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கலான்னு பார்த்தா தடை வருது அப்படின்னா அதுக்கு பேர் கர்மா தான். நம்மளோட தேவைகளை நிறைவேறாமல் போனாலும் அதுவும் கர்மா தான். ஆசைகள் நிறைவேறாமல் போனாலும் அதுவும் கர்மா தான். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா சாஸ்திரத்தில் நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? தானம், தர்மம், தட்சணை, சரியை, கிரியை, யோகம், ஞானம், அப்புறம் மணி, மந்திர, யந்திர, தந்திரம், ஔஷதம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு புண்ணிய கஷேத்திரங்கள் போகிறது, பித்ருக்கடன் தீர்ப்பது, தவம் இருப்பது, விரதம் இருப்பது, இப்படி எண்ணற்ற பலன்கள்லாம் இருக்குது. பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆக நாம் வந்து வேதங்கள்லேருந்து அதெல்லாம் தொகுத்தா ஒரு இருபத்தஞ்சி ஐட்டம் வந்திருக்குது. இதை பற்றி வேணால் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். இதில் தானம்ங்கிறது என்னன்னா தர்மம்ங்கிறது என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அன்ன தர்மம் அப்படின்னு சொல்ல மாட்டோம் நம்ம, அன்ன தானம்னு தான் சொல்கிறோம். தர்மம்னா அதுக்கு இன்னொரு பொருள் இருக்குது, கடமை, டியூட்டின்னு கூட அர்த்தம். இன்னாருக்கு இன்னாரெல்லாம் செய்ய வேண்டியது நம்மளோட டியூட்டியாக இருந்தால் அது பேர் தர்மத்தின்படி வாழறதுன்னு அர்த்தம். முறையாக கோட் ஆஃப் ஆனர். நம்மளுடைய வேதத்தின் அடிப்படையில் அல்லது நம்மளோட சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம முறையாக வாழ்வதுன்னு அர்த்தம் தர்மம்ங்கிறது. நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறோன்னா அது வந்து தானத்தில் சேராது, தர்மத்தில் தான் சேரும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராக இருக்காங்க, வாழ்க்கையில் நொடிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எதாவது செய்கிறோம், உதவி செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து தர்மமாக எடுத்துக்கணும், தானமாக எடுத்துக்கக்கூடாது. தர்மம்னா அது கடமை. நம்மளோட உற்றார் உறவினர்களுக்கு செய்யக்கூடியது கடமை. அந்த கடமையை செய்யாமல் விட்டால் பாவம் வரும். ஆனால் செஞ்சால் புண்ணியம் வருமானா புண்ணியம்லாம் ஒன்றும் வராது. செய்கிறது கடமை, கடமை மீறுறது பாவத்தை தான் தரும். ஒரு போலீஸ்காரர் இருக்கார், அவர் வந்து மக்களை காக்கிறது அவரோட கடமை. அந்த கடமையை செய்கிறதுக்காக அவருக்கு பெரிய புண்ணிய பலன்லாம் வராது. ஆனால் செய்யாம விட்டால் குற்றமாகும், பாவமாகும். அதுபோல் தாய்க்கு சோறு போடணும், தாயை கவனிக்கணும், பெற்றோர்களை பேணி காக்கணும், குழந்தைங்களை அம்மா அப்பா கவனிக்கணும், பார்க்கணும், படிக்க வைக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுலாம் இதெல்லாம் புண்ணியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தர்மம், கடமை. அவர்களுடைய கடமைகளை செய்கிறது. அவரவர் கடமையை மீறினா செய்யாமல் விட்டால் அதான் பாவம். ஸோ இது தர்மத்தை தெரிஞ்சுக்க. ஏன் நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வேலை இருக்காங்க, வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளை அண்டி இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதும் கடமையாகும். ஸோ கடமையை வந்து கடமைக்கு செஞ்சதை வந்து தர்மமாக தான் எடுத்துக்க முடியும், அது தானமாக எடுத்துக்கூடாது. தானங்கிறது என்னென்னா நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு அவங்ககிட்டருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் என்னன்னே தெரியாமல் வழிபோக்கர்களுக்கு செய்வது தான் தானமாகும். அதுதான் அன்னதானம். அதில் ஒன்று அன்னதானமாகும். இந்த அன்னதானம்ங்கிறது ரத்த தானம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அன்னதானம். அன்னதானங்கிறது யாரோ ஒருத்தர் நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு செய்கிறது. இதெல்லாம் தான் அன்னதானமாகும். நம்ம சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு கல்யாணத்துக்கு நான் சோறு போடுறேன் அப்படின்னா அந்த சோறுக்கு போகிறேன்னா விருந்துன்னு சொன்னாக்கா மரியாதையாக இருக்கும். அதே வந்து தானம் பண்ணுற வாங்க அப்படின்னாக்கா எப்படி வருவாங்க சொந்தக்காரங்க? வரமாட்டாங்க. சொந்தக்காரங்களுக்கு போடுறது தர்மமாக இல்லை, அது விருந்து. ஆக விருந்து வேற, தர்மம் வேற, தானம் வேற, தெரிஞ்சுக்கணும். முன்ன பின்ன தெரியாதவங்களை செய்கிறது தானமாகும். அந்த தானத்தில் சிறந்ததாக அன்னதானம்னு சொல்கிறாங்க. அப்படி அது ஏன்னா அந்த அன்னதானம் வந்து போதும்னு சொல்லக்கூடியது. போதும் போதும்பா, பணம் கொடுத்தா போதும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. அன்னதானம் போதும் போதும்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள்லாம் போதும் போதும்னு சொல்லுவாங்க. உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் போதும் போதும்னு சொல்லுவாங்க. பொருள் சார்ந்த விஷயங்கள்லாம் வேணும் வேணும்னு சொல்லுவாங்க.
எவ்வளோ பெரிய இன்பமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய உபாதையாக இருந்தாலும் எல்லாம் நிவர்த்தி பண்ணால் போதும்னு சொல்லிடுவாங்க. தூக்கம் போதுமான அளவுக்கு தூங்குவாங்க. பசி போதுமான அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. தாகம் போதுமான அளவுக்கு தான் குடிப்பாங்க. அளவுக்கு மீறி அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதுபோல் இதெல்லாம் வந்து தானமாகும். இந்த தானத்தை அன்னதானம்ன்றது சிறப்பான பலனை தரும். அந்த எந்த வகையான பலன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு மூணு வாட்டி கண்டம் இருக்குனாலும் அல்ல மூணு விதமான கண்டம் இருந்தாலும் எல்லா கண்டத்தையும் காப்பாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதுக்கு பெற்றோர்கள் செய்தால் என்ன ஆகும்னா, பெற்றோர்களுடைய கர்மமெல்லாம் பிள்ளையை போய் சேரும். அம்மா அப்பா தன்னோட பிள்ளைகள் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்காகவோ, குளோபல் ஸ்கூலில் போயிட்டு நல்லா சேர்த்து வைக்கிறதுனாலையோ, அல்லது பெரிய பெரிய ஸ்கூலில் லட்சக்கணக்கான செலவு பண்ணி படிக்க வைக்கிறதுல, காலேஜில் படிக்க வைக்கிறதுல, ஃபாரினில் ப வேலை செய்ய வைக்கிறதெல்லாம் வாழ வைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அன்னதானம் செஞ்சால் அவங்க வாழறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. பெற்றோர் புண்ணியம் பிள்ளைய தான் போய் சேரும். இந்த வயசானவங்கெல்லாம் அனுபவிஸ்தர்கள்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு. வயசானா எல்லாத்தையும் அனுபவிச்சுறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்களை பார்த்து பார்த்து அனுபவித்து சுயமாவோ அல்லது அக்கம் பக்கத்தில் நடக்கிறதெல்லாம், கண்ணு முன்னாடி நடக்கிறதெல்லாம், சோ சமூகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து ஆய்வு செய்து உணர்வது தான் அனுபவமாகும். அது இருபத்தஞ்சி வயசில் கூட சில பேருக்கு ஐம்பது வயசு ஞானம் இருக்கும், ஐம்பது வயசு அனுபவம் இருக்கும். சில பேருக்கு ஐம்பது வயசு அனுபவம் இருபத்தஞ்சி வயசுல கூட இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கலாம் வாழ்க்கையில். அதுபோல் அனுபவத்தை இதிகாசங்களில், புராணங்களில் இந்த அன்னதானத்துக்கான மகிமையெல்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. மகாபாரதத்திலே ரெண்டு மூணு இடத்துல நான் படிச்சிருக்கிறேன். அதில் இந்த அன்னதானத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது மகத்துவமான இந்த அன்னதானத்தை இடம் பொருளை இருந்து செய்யலாம். யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வேணாலும் வாங்கலாம். அம்பானி அம்பானி அதானிலாம் கூட வந்து வாங்கலாம். பசியாக இருந்தால் வந்து வாங்கலாம். அதுதான் அர்த்தம். ருசிக்கு வாங்கக்கூடாது, பசிக்கு வாங்கணும். பசிக்கு வாங்குறது தான் தானம். ருசிக்கு வாங்கிட்டு சில இடங்களெல்லாம் கோவிலில் பிரசாதம் கொடுப்பாங்க. திருவண்ணாமலை மாதிரி கிரிவலம் சுற்றுற இடத்துல ஏகப்பட்ட அன்னதானங்கள் நடக்கும். ருசிக்கு வாங்கி வாங்கி சாப்பிட்டு அப்படி அப்படியே தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் பாவமாயிடும். நல்லா பசிக்கு வாங்கணும். பசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போடலாம், அது அன்னதானமாகும். இப்படியாப்பட்ட பெருமை மிகுந்த இந்த அன்னதானத்தோட மகிமையை எனக்கு ஒரு குருநாதர் உணர்த்தினார். நான் போகும்போது அவரை போய் பார்க்கும்போது எனக்கு ஒரு மூணு உபதேசம் பண்ணார். ஒன்று, குரு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னார். ஐயா, நான் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அகஸ்திய பகவானை நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன். பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லை, நவகோடி சித்தர்களையும் வணங்கிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு புத்தகம் எழுதி போற்றி படித்து நான் வணங்கிட்டு இருக்கிறேன்னு. ஓகே. ரெண்டாவது, புலால் மறுத்தல்னு சொன்னார். அகிம்சையை கையாளுங்க, அசைவம் தான் சாப்பிடணும்னு சொன்னார். ஐயா நான் ஏற்கனவே அப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னார். சைவத்துக்கு மாற சொன்னார். நான் சொன்னேன், இல்லைங்க ஐயா ஏற்கனவே நான் சைவத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ மூணாவதாக ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் போய் அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னார். என்னடா அது, நான் ஞானத்துக்காக வந்திருக்கிறேன், அவர் அன்னதானம் பண்ண சொல்கிறாரேன்னு பார்த்தேன். ஐயா அது என்னால் முடியுமா, நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவனாச்சேன்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், உன்னால் முடியும், நீ போய் செய் அப்படின்னார். அதுக்கப்புறமா மறுபேச்சு இல்லை. சரின்னு நான் வந்துட்டேன். வந்தால் எனக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் ஒரு வாடகைக்கு விட்டுருக்கேன். அவங்க காலி பண்ணலான்னு ஐடியாவில் இருந்துருக்குறாங்க போல இருக்குது, எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு உங்கள் வீடு வேணும் வாடகைக்குன்னாங்க. எங்கெல்லாம் வீடு இல்லைங்களே அப்படின்னேன். இல்லை உங்கள் வீடு வந்து காலியாக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது எனக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்னு. இல்லை கேட்டேன், நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, அப்படியே தெரிஞ்சுட்டு வந்துக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்னா வருமானம் என்னான்னு கேட்டேன். எனக்கு வருமானம் ஒன்றும் இல்லை. இந்த ஐயப்ப மலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம், ஐயப்ப பக்தருக்கெல்லாம் சமைச்சு போடுற பழக்கம் இருக்குது. அதை நான் அவர் பார்த்துருக்குறேன் ஒரு முறை, இந்த மாதிரிலாம் செய்வீங்கன்னு. இப்போ அவருக்கு வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. வேலை இல்லாதவங்களை எப்படி வீடு வாடகை கொடுக்குறது, நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, நமக்கு எப்படி வாடகை கொடுப்பாங்க நமக்கு அப்படின்னு நமக்கு சந்தேகம். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போட்டேன். எனக்கு நீங்கள் அன்னதானம் சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் உங்களுக்கு வீடு தரேன்னு சொன்னேன். ஆ செய்கிறேன்னு சொன்னார். அவருக்கு வீடு கொடுத்தேன். முதல் வாரம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறோம். சாமிக்கு அகஸ்தியருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை அன்னதானம் பண்ணுறோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஐநூறுரூவா செலவில் ஆரம்பித்தேன். அப்போ என்கிட்ட எல்லாம் இப்போ மோதிரம்லாம் கூட வச்சு வச்சு எல்லாம் கூட நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலாம் வந்தது. தொடர்ந்து பண்ணுறது, தொடங்குறது எல்லாமே ஈஸி தான், தொடர்வது தான் கஷ்டம். தொடங்குவது எதுவும் ஈஸி, ஆனால் தொடர்ந்து செய்வது தான் கஷ்டம். அதில் நல்ல காரியங்கள் எல்லாமே தொடங்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் புண்ணிய காரியங்கள் எல்லாமே தொடங்குறது ஈஸியாக இருக்கும், தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த காரியத்தை நம்ம தொடர்ந்து பண்ணணும்னா என்ன பண்ணுறது, காசு பண்ணணுமே அப்படின்னு இருக்கும்போது நாமளே வாழ்க்கையில் சரிஞ்சு போன அப்புறம் தான் நம்ம ஆன்மீக பக்கமே வரோம். நல்லா சுகபோகமாக இருக்கும்போது ஆன்மீக பக்கம் வரல, சும்மா லைட்டாக பக்தியோடு இருந்துட்டு விட்டுட்டோம். அப்படியே ஆரம்பிச்சது தான். இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு நான் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த பண்ணுறது வந்து இடம் பொருள் ஏவல் இருக்குது, எந்த இடத்துலலாம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே வந்து நல்ல இடங்களை வச்சு பண்ணணும். ஒரு காவா சாக்கடை பக்கத்தில் வச்சு அன்னதானம் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஒரு கார்பரேஷன் கழிவறைக்கு பக்கத்தில் வச்சு பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். மதுக்கடைக்கு முன்னாடி வச்சு பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஒரு பவித்திரமான இடத்துல வச்சு பண்ணணும். கோவிலில் இடம் பண்ணுவோம், சத்திரங்களில் பண்ணுவோம், இந்த மாதிரிலாம் நல்ல இடங்களெல்லாம் ஸ்தலங்களெல்லாம் பண்ணணும். பண்ணுற இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு புண்ணியம் இருக்கும். திருவண்ணாமலையில் பண்ண ஒரு புண்ணியம், காசியில் பண்ண ஒரு புண்ணியம், ராமேஸ்வரத்தில் பண்ண ஒரு புண்ணியம், காஞ்சிபுரத்தில் பண்ண ஒரு புண்ணியம், இந்த மாதிரி ஹரித்வாரில் பண்ண ஒரு புண்ணியம், அயோத்தியில் பண்ண ஒரு புண்ணியம், இந்த புண்ணியங்கள்லாம் மாறும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதுபோல் இடம் பொருள் ஏவல் யார் யாருக்கு பண்ணணுன்றது இருக்குது, அப்புறம் வந்து எந்தெந்த இடத்துல பண்ணணும்னு இருக்குது. இப்படிலாம் பார்த்து பண்ணும்போது இங்கே அகஸ்தியருக்கு நம்ம வந்து நவ சித்தர்களுக்கு கோயில் வச்சுருக்கோம், சகல தேவதா கோயில் இருக்குங்க, முப்பது சாமி வச்சு நம்ம இங்கே கோயில் வச்சு, அதனால் இந்த கோயில் வாசல்லே வச்சு நம்ம பண்ணுறோம். இப்படி தான் தொடங்குறது. அப்படியே தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்குது. வருமானம்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இப்படி தொடர முடியலையே, கஷ்டமாக இருக்குதே, வருமானம் கம்மியாக இருக்குதே, வருமானத்தில் நம்மக்கிட்ட இருக்க வருமானத்தில் இதை எப்படி பண்ண முடியும் போது என் மனைவி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ பண்ணிக்கிட்டே இரு, நம்ம கர்மா எப்போ தீருதோ அப்போ நம்ம பண்ணுற நம்ம நம்மளுடைய பங்களிப்பு குறைஞ்சி போவோம், அது வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருப்போம். தீராமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நம்ம கர்மா தீரலன்னு அர்த்தம்னு வச்சுக்கோ. நாங்கள் பணம் போட போடாமல் போட முடியாமல் போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னும் போது என்ன அர்த்தம்னாக்கா, நமக்கு அந்த வகையில் நாங்கள் இருபது வருஷத்துக்கு மேலே எங்கள் சொந்த பணத்துலேயே நாங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இருபது வருஷத்துக்கு மேலே நாங்கள் சொந்த பணத்தில் தான் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு முறை திரும்பவும் அதே குருவை போய் பார்க்குறேன் நான். அப்போ அந்த குருநாதர் சொல்கிறாரு, போதண்டா மற்றவங்களுக்கும் வாய்ப்பளி அப்படின்னார். இதுதான் சொன்னார், போதுண்டா மற்றவங்களுக்கும் வாய்ப்பளினார். என்னங்க ஐயா சொல்கிறீங்க? புண்ணியத்தெல்லாம் நீயே அடிக்கிட்டு போகலான்னு பார்க்காத, மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுன்னு சொன்னார். எனக்கு புரியல. இனிமேல் நீ அன்னதானத்துக்கு நாலு பேர்கிட்ட கேளு அப்படின்னார். யார் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுன்னு சொன்னார். அதுபோல் அவர் முன்னாடி வாட்டி சொல்லும்போது என்னால் முடியாதுன்னு சொன்னேன். அதிசயமாக எனக்கு அதை சமைக்கிறதுக்கு ஆள் வந்தாங்க.
இது வரைக்கும் நிற்காமல் நடந்துக்கிட்டு இருக்குது. கொரோனா காலத்தில் ஒரு நாள் நின்றுச்சு, ஒரு ஒரு சில வாரங்கள் நின்று போச்சு. அரசாங்கம் வந்து தொந்தரவு பண்ணிச்சு, இங்கெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது கூட்டம் சேருதுன்னு. கொரோனா பற்றி நமக்கும் தெரியாது, புதுசு. அதனால் அரசாங்கத்துக்கு பயந்து நாம் அதை நிறுத்தணும். அதை தவிர வேறு எப்போவுமே நிறுத்தாமல் நான் ஸ்டாப்பாக அது ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கு மேலே அவர் சொன்னார், நீங்கள் ஏதாவது பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஸ்ரீ அடிமுடி சித்தர் பேரில் அன்னதான அறக்கட்டளை ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணோம், பதிவு பண்ணோம். ஸ்ரீ அடிமுடி சித்தர் அன்னதான அறக்கட்டளையை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கோம். உங்களை யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம், அல்லது இந்த நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் அக்கௌண்ட் நம்பரை அனுப்புகிறோம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், இல்லை ஃபோனில் கேளுங்க, நம்ம சொல்கிறோம். எவ்வளோ போடலாம்? ஒரு ரூபா கூட போடலாம், ஒன் ருபி கூட நீங்கள் போடலாம், நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் விருப்பப்பட்டதை நீங்கள் போட்டு பியூர்லி இங்கே அன்னதானம் மட்டும்தான். வேறு பெரிய பெரிய சேவையெல்லாம் அதெல்லாம் தனித்தனியாக பண்ணுறோம். வஸ்திரங்கள் கொடுக்கறது, பள்ளிக்கு படிப்பு கல்வி கல்வி தானத்துக்கு ஏதோ உதவி செய்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அன்னதான காசு அன்னதானத்துக்கே தான். ஆக நம்ம சங்கத்தில் ஸ்ரீ அகஸ்தியர் ஆடு சன்மார்க்க சத்சங்கம் இது சென்னையில் இருக்குது. இந்த சத்சங்கத்தில் நம்ம வச்சிருக்கிறது அடிமுடி சித்தர் அன்னதான அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை விருப்பப்பட்டால் செய்யலாம். நாங்கள் ஒரு நாளும் கெஞ்சுறதோ கேட்குறதோ கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்படுறத செய்யலாம். ஏன்னா புண்ணியம் செய்யவும் ஒரு புண்ணியம் வேணும், புண்ணியம் செய்யவும் ஒரு புண்ணியம் வேணும். நன்றி, வணக்கம்.